மேகங்களில் கவிதை எழுதியவர். கிராமங்களின் அழகை சொற்களின் ஒலி கொண்டு செதுக்கியவர். மண்ணின் வாசனையை காற்றில் பரப்பியவர். நிலவின் கலைகளில் வெண்ணிற ஆடை வாங்கியவர். ஒரு புன்னகைக்கு ஒரு விருது வாங்கியவருக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
சென் அகாடமியின் சார்பாக கவிஞர் வைரமுத்து ஐயா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிப்பவர் மஞ்சு.
தி சென் அகாடமியின் சார்பாக எனது இனிய அன்பு வணக்கம். தி சென் அகாடமி நடத்திய வினாடி வினா போட்டிக்கும் இணைய வழி பன்னாட்டு பயிலரங்கத்திற்கும் தங்களது ஒத்துழைப்பினையும் வாழ்த்துக்களையும் தந்து எங்களை பெருமைப்படுத்தியதுடன் நேரில் வந்து இணையத்தில் இணைந்து எங்களுக்கு நல்வழி கூறி நல் ஆசைகளை வழங்கி பாராட்டி நன்றியுரை படுத்தி எங்களை சிறப்பித்த தங்களுக்கு எங்களது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூட நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். அத்துடன் மட்டுமல்லாது எங்களுக்கு பரிசுத் தொகை தந்து எங்களை ஊக்கப்படுத்திய தங்கள் அன்பு உள்ளத்திற்கு நாங்கள் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த பிறந்த நாளில் எல்லா வளமும் பெற்று எல்லா நலமும் பெற்று இன்னும் பல்லாண்டு பல நூற்றாண்டு தாங்கள் வாழ வேண்டும் என்று விரும்புகின்றோம். தமிழுக்கு தங்களை போன்றதொரு பேராளுமை மிக்க தலைவர் கிடைப்பது மிக அரிது. அதே கர்வத்தோடும் மிடுக்கோடும் பேராளுமையோடும் எங்களுக்கு நீங்கள் கிடைத்திருக்கின்றீர்கள். நிச்சயமாக உங்களுடைய இந்த நல் ஆதரவை, நல் வாழ்த்துக்களை, நல் பாராட்டுதல்களை நாங்கள் அடிப்படையாக கொண்டு இந்த சென் அகாடமி நிச்சயமாக நல்லதொரு மனித வளத்தை தரக்கூடிய ஒரு சமுதாயத்தை ஊற்றெடுக்கும் சமுதாயத்தின் வளர்ச்சிக்கு நாங்கள் பாடுபடுவோம் என்று கூறிக்கொள்கின்றேன்.